இந்த லாங் வீக்கெண்டை நான் மீல் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டேன். வீக் டேஸ்க்கு பச்சை பயிரையும் கருப்பு சுண்டலையும் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மெயினாக ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு சமைக்கும் போது வந்து சின்ன வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறதுலாம் கஷ்டம். ஸோ சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நான் உரிச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பூண்டை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற பூண்டை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இஞ்சியும் பூண்டையும் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து குக்கிங் ஆயில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டேலேருந்து ஏர்லி மார்னிங் ரொட்டீன்லாம் போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எட்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு வேறு பாத்திரத்தில் வந்து நான் கொட்டி மூடி வச்சிடுறேன். டே டூ பார்க்கும்போது கொஞ்சமாக முளை கட்டியிருக்கும். டே த்ரீ பார்க்கும்போது நல்லா முளை கட்டி வந்திருக்கும். ஸோ ப்ரிப்பரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். கிட்ஸுக்கு வந்து நான் வந்து குக்கும்பர் கொடுப்பேன். துபாயில் இப்போ வந்து சம்மர் பயங்கர பீக்கில் இருக்குது. கிட்ஸை வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கணும். ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு பாட்டில் வந்து தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சு, அண்ணன் குடிச்சிட்டான் பாரு நீ குடி அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி குடிக்க வச்சிருவேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.